ஹாய் ஃப்ரெண்ட், டைம் வந்து இப்போ அஞ்சு ஆக போகுது. ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்துடுவார். நேரத்தில் வீடு இப்படி இருந்ததுன்னா வீட்டில் பெரிய சண்டை ஆகும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் சும்மா தானே இருக்கிற, இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஏ நானே தான் செய்வேன், ஆனாலும் அவங்க செய்கிற மாதிரியே பில்டப் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க நம்ம வீட்டு வேலையெல்லாம் செய்யலாம். சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு பாப்பா டியூஷன் கூட்டின்னு போய் விடணும். சரி வாங்க நம்ம வேலை செய்யலாம். முக்கால்வாசி நான் பூ பாடுற இதுவே கிளாத்துங்களே இருக்குது. சின்ன வீடு தான், அதே ரொம்ப இது மொத்தம். எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு களி செஞ்சுட்டு மட்டன் குழம்பு செய்ய அப்படின்னாங்க. அதனால சரி சார் குழம்பு இப்போ செஞ்சுட்டா கூட அவங்க வரத்துக்கெல்லாம் களி அவங்க வரத்துக்கெல்லாம் எவ்வளோ நேரம் களி செய்யுது, கொஞ்ச நேரம் தானே. என்ன பண்ணிடு சஞ்சு?
இது எத்துங்கதும்மா சாப்பிட்டுக்க.
சரி தம்பிக்கு தெரியாது சாப்பிட, அவனுக்கு இருமல் அதிகமாக இருக்குது. சரியா? கறி அரிஞ்சு குக்கரில் போட்டு விசில் விட்டுறேன். அனைத்துல மசாலா அரிஞ்சிங்கன்னா தாளிச்சு விட்டுடலாம். தயாராகிடுச்சு மசாலா. விசில் போல அனைத்துல களிக்கு தயார் பண்ணி வைக்கலாம். களிக்கு ஒலை வச்சுட்டேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அரிசி கழுவி போட வேண்டியதுதான்.
மசாலா நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கறி பார்க்கலாம். வேகலை, நல்லா வதங்கிச்சு. மிளகாத்தூள் கொட்டிடலாம். சாப்பாடு கூட வெந்துச்சு. கேர் மாவு போடலாம். மூடிடலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கிட்டாச்சு. கறி போட்டுட்டா சரி போயிடும். ஓய் என்னடா உருட்டு போறா? சூப்பராக இருக்குதாப்பா?
சூப்பராக.